இவரும் இவருடைய அண்ணனும் ஒரு தடவை மாட்டு வண்டியில் போகிறாங்க. இவங்களுடைய ஜாதியை தெரிஞ்சுக்கிட்ட அந்த வண்டி ஓட்டி இவங்களை குப்பை வண்டியில் சாய்ச்சி தள்ளுற மாதிரி கீழே தள்ளிட்டு அந்த மாட்டையும் வண்டியும் கழுவிருக்கிறான். இளம் வயது அம்பேத்கருடைய மனதில் அது ஒரு பெரிய வடுவை ஏற்படுத்தியது. இவருடைய வீடு ஒரு சந்தை பகுதியில் இருக்குமா, மார்க்கெட் ஏரியாவில். அங்கே இவர் படிப்பதற்கான நேரத்தை இவருடைய தந்தையார் எப்போ எடுத்து கொடுப்பாருன்னா, இவரை எழுப்பி விட்டு இரவு பன்னெண்டு மணிக்கு இவரை எழுப்பி ஒரு காடா விளக்கு மாதிரி ஏற்றி வச்சுக்கிட்டு மூணு மணி வரைக்கும் படிக்க சொல்லுவாராம். ஏன் அப்படி? பன்னெண்டு மணி வரைக்கும் இரவு கடைகள் இருக்கும், சத்தம் இருக்கும். மூணு மூணு மணிக்கு அதிகாலையில் வந்து காய்கறிகள் இறங்க ஆரம்பிச்சிடும். இவருக்கு அந்த அந்த நேரத்தில் படிக்கவும் விட மாட்டாங்க. அப்போ உலகமே உறங்கி கொண்டிருக்கிற போது இந்த மனிதன் மட்டும் விழித்து கொண்டு படித்து கொண்டிருந்தார்.
தம்மா துண்டு ஆங்கர் தாண்டா அவ்வளோ பெரிய கப்பலே நிறுத்துது.